ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான வெஜிடபிள் கட்லெட் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த வெஜிடபிள் கட்லெட்டை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் நல்லா துருவி சேர்த்திருக்கேன். நீங்க பொடியா சாப் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டை நல்லா துருவி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கோஸ்ல இருந்து நல்லா தண்ணி விடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே அரை கப் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துட்டு நல்லா கெட்டியான மாவா வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கெட்டியான மாவா பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி இருந்தா எக்ஸ்ட்ராவா கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்ல அரிசி மாவோ சேர்த்து நல்லா பரட்டிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுக்கும் போது கரெக்டா உருண்டை பிடிக்க வரணும். இப்போ நம்ம மாவை எல்லாத்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையா பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பவுல்ல 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருண்டையை லைட்டா உள்ளங்கையில வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க கட்லெட் ஷேப்புக்கு. நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல தட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க சிலிண்டர் ஷேப்ல கூட தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு ரொம்ப ஃபிளாட்டா தட்டாம கொஞ்சம் ஒரு அரை இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தட்டிட்டேன். தட்டின கட்லெட்டை நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர்ல டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிட்டு மேலே சேமியாவை வந்து கோட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்க பிரெட் கிரம்ஸ் இருந்தா பிரெட் கிரம்ஸ்ல கோட் பண்ணிக்கலாம். இல்ல கார்ன்ஃபிளெக்ஸ் இருந்தா கார்ன்ஃபிளெக்ஸை வந்து கிரஷ் பண்ணிட்டு அதை கோட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி சேமியால வந்து கோட் பண்ணிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி சேமியால ஃபுல்லா கோட் பண்ணிட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளங்கையில வச்சு அழகா தட்டினோன்னா இந்த மாதிரி கரெக்டா ஒரு ஈவனான ஷேப் கிடைச்சிரும். கார்ன்ஃபிளவர் மிக்ஸ்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சேமியால இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மீதி இருக்கிற உருண்டையையும் இதே போலவே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. பொரிக்கிறதுக்காக பேனில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. போடும்போது ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம உள்ளே இருக்கிற காயும் வேகும், நம்ம சேர்த்துருக்கிற மாவு எல்லாமே வெந்து வரும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கி இருக்கணும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான வெஜ் கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு கோஸ் கேரட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க வேணும்னா மற்ற காய்கறிகளையும் சேர்த்து செய்யலாம். உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, மஷ்ரூம் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான வெஜ் கட்லெட். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியா இருக்குன்னு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. மின்ட் சட்னியோட டொமேட்டோ சாஸோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். ஈவினிங் டீ டைம்க்கு பெஸ்ட் ஸ்நாக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.